Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்னோட பிறந்த நாள். அதனால் இப்போ காலையிலேயே பால் காய்ச்சியாச்சு. கோலம்லாம் போட்டு க்ளீன் பண்ணி பால் காய்ச்சியாச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஸ்வீட் ஏதாவது பண்ணலான்ட்டு பார்த்தா பரங்கிக்காய் இருந்துச்சு வீட்டில். அதனால் அந்த பரங்கிக்காய் அல்வா தான் பண்ண போகிறேன். இட்லி, கார சட்னி, டிஃபன் ஐட்டம். இப்போ பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். பரங்கிக்காய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெய், ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு, சர்க்கரை, அவ்வளோதான். சிம்பிளாக இது ஒன்று வச்சு அல்வா பண்ணிடலாம். இப்போ இந்த தோலெல்லாம் சீவிட்டு இந்த கேரட் துருவுறதில் துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் பாருங்கள். இதே போல் துருவி எடுத்துடலாம். இப்போ பரங்கிக்காயை நல்லா கேரட் துருவுறதில் துருவி எடுத்தாச்சு அப்படியே. இப்போ அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். அப்படியே அதுலேயே பரங்கிக்காயும் வதக்கிக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடவே விட்றேன். லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் விடணும். இப்போ முந்திரி பருப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறம் பரங்கிக்காயை அதுலேயே வதக்கி விட்டுக்கலாம். கேரட் அல்வாவுக்கு நம்ம பாலெல்லாம் விட்டு செய்வோம். இதுக்கு தேவையில்லை. ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே டைமில் சீக்கிரம் வதங்கியும் வந்துடும் உங்களுக்கு. பால் விட்டுட்டு செஞ்சிங்கனாக்கா ஒரே நாளில் சாப்பிடணும். இதுனா 2 நாள் 3 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம் பாருங்கள். இப்போ துருவி வச்சுருக்கேன் பரங்கிக்காயை அந்த நெய்யிலே போட்டுக்கலாம். இப்போ நெய்யிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். சக்கரவள்ளி கிழங்கு, பரங்கிக்காயெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும், வதங்கி வந்துடும். அப்படியே இதை நெய்யிலே நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பரங்கிக்காய் நல்லா வெந்து மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக வச்சா ஒரு பாதி கூட வரல பாருங்கள். சீக்கிரம் வெந்துடும். அப்படி உங்களுக்கு வேகலை லேட்டாகுதுனாக்கா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. சும்மா ஒரு கை தண்ணி விட்டிங்கன்னா அப்படியே சாஃப்டாக வெந்து வந்துடும். பாலெல்லாம் தேவையில்லை. கேரட் அல்வாவுக்கு மாதிரி இதுக்கு பால் தேவையில்லை. இப்போது சர்க்கரை போட்டுக்கலாம். ப்ரௌன் சுகரும் போட்டுக்கலாம், ஒயிட் சுகர் எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஃபுட் கலர்லாம் எதுவும் போடாமல் அப்படியே நேச்சுரலாக பரங்கிக்காய் கலர்லேயே வச்சாச்சு பாருங்கள். அப்படியே அல்வா மாதிரியே வந்துடும் பாருங்கள். கோதுமை அல்வா மாதிரி அதே கலருக்கே வந்துடும். சர்க்கரை போட்டோன்னா அப்படியே நல்லா மெல்ட் ஆகிடும், அப்படியே லூஸாக ஒரு மாதிரி. அதுக்கப்புறமா நல்லா திக்காக வரும். அந்த டைமில் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் நெய், முந்திரி பருப்பு போட்டால் பரங்கிக்காய் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் அடி பிடிக்காமல் கை விடாமல் கொஞ்சம் கிண்டிக்கிங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த டைமில் முந்திரி பருப்பு, ஏலக்காய் கூட கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கலாம். ஆறுனுச்சுன்னா நல்லா திக்காகிடும். அப்படியே முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ நான் கூட கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அல்வானாலே கொஞ்சம் நெய் கூட விட்டால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு 2-3 ஸ்பூன் விட்ருக்கேன். இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் விட்ருக்கேன். இப்போ பரங்கிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்க வேண்டியது தான். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வச்சுட்டோம்னாக்கா கெட்டும் போகாது. 2 நாள் ஆனாலும் வச்சும் சாப்பிட்லாம். இன்றைக்கி என்னோடய பர்த்டேக்காக வேண்டி பரங்கிக்காய் அல்வா செஞ்சுருக்கேன். நல்லா செமையாக வந்திருக்குது. நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் இருந்தாலே போதும் பாருங்கள். நான் 5-6 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. நல்லா ஹெல்த்தியானதும் கூட. கலர் எதுவும் ஃபுட் கலர்லாம் போடாமல் அதே நேச்சுரல் கலரில் அப்படியே அல்வா அப்படியே வந்துருச்சு பாருங்கள்.
Happy birthday to you.
First பேரனுக்கு.
Happy birthday to you. இன்னைக்கு எங்களோட அத்தையோட 61வது பிறந்த நாள்.
Thank you. காலையிலே கேக்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிட்டாங்க. Chicken biryani, chicken 65, mutton soup, shawarma அப்படின்ட்டு எல்லாம் மத்தியானம் லஞ்சு ஃபுல்லாக வீட்டிலையே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஜாலியாக போச்சு.